பாக்குறீங்க அன்வர் ராஜாவினுடைய இந்த நகர்வை?
இல்லை, அவர் அதை வந்து ரொம்ப தெளிவாகவே சொல்கிறார். இவங்க வந்து அதை ஒரு சிறுபான்மை ஒரு கோணத்தில், அதே மாதிரி ஆரம்பிப்பதற்கு முன்னால் மரியாதைக்குரிய மணிகண்டன் அவர்கள் வந்து பேசும் பொழுது அன்வர் ராஜா பாய், உங்கள் வீட்டு பாய் அம்மா கூட அதை ஏற்றுக்க மாட்டாங்க என்று அதற்கு ஒரு மதசாயம் பூசியதை வந்து நான் வன்மையாக கண்டிக்கிறேன். ஏன்னா அது வந்து அவர் இப்போ இல்லை, எப்பவுமே ஒரு மத துவேஷத்தோடு பேசுவதை வழக்கமாக வைத்திருப்பதனால் அவர் அதனால பாய் பாய் அது வேணாம், இவங்க அதை பத்தி பிரச்சனை இல்லை.
இப்ப இவர் எப்படி சார் கூப்பிட்டேன்? என்னோட கூட்டணி கட்சி தோழர் எப்படி கூப்பிட்டேன் நானு?
நீங்க மத அடையாளத்தோடு, ஏன்னா அவரை பத்தி
என்னங்க வம்பா இருக்கு?
பாய்னா சகோதரர்.
இல்ல இல்ல வர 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 அதை நான் சொல்றேன். பாய் என்ற வார்த்தை சகோதரத்துடைய வார்த்தையாக இருந்தாலும் இந்த இடத்தில் அவரை இஸ்லாமியர் என்று குறிக்க வேண்டும் என்பதற்காக நீங்கள் சொன்னதைத்தான்.
என் முனவர் பாயின்னு சொல்லியா?
ஏன்னா என்ன சொல்றீங்க, அதுதாங்க அவரை பத்தி தலைப்பு இல்லையா, தலைப்பு அன்வர் ராஜாவை பத்தி இல்ல, அவர் ஏன் கட்சி மாறினாருங்கிறத பத்தி தலைப்பு.
இப்ப முனவர் பாயின்னு நான் சொல்லலையா? இது என்னங்க இது?
சரி
அப்ப ஏன்னா இல்ல இல்ல உங்களுக்கு காமெடியா தாங்க இருக்கும்.
இது காமெடியா இல்ல?
அடுத்தவனுடைய உணர்வை தூண்டி பாக்குற உங்களுக்கு காமெடியா இருக்கும், பாஜக காமெடியா இருக்கும், RSS காமெடியா இருக்கும், பாதிக்கப்படுற எங்களுக்கு அது காமெடியா இருக்காதுங்க.
நீங்க போய் மாத்திக்கிறீங்க. நான் முனவர் பாயின்னு சொல்றேன், அன்வர் பாயின்னு சொல்றேன்.
அன்வர் ராஜாவை மத காரணம் கொண்டு பேசுவதற்கு உங்களுக்கு யார் தூண்டினது?
உங்களுக்கு அவருக்கு மட்டும் மாத்தி நீங்க போய் சிறுபான்மை முகமூடி போட்டு உட்கார்ந்துருக்கிறதே உங்களுக்கு வேலை.
அவர் தெளிவா சொன்னாரு, அவர் ரொம்ப தெளிவா சொன்னாரு, அவர் ரொம்ப தெளிவா சொன்னாரு.
இல்ல, உங்களுக்கு இருங்க.
மத காரணத்தை எந்த இடத்துல வெளிப்படல.
நான் முனவர் பாயின்னு சொன்னேன், நான் முனவர் பாயின்னு சொன்னேன், அன்வர் பாயின்னு சொன்னேன்.
மதம் அவருக்கு காரணமாக இருந்தால் அவர் CAA காலத்தை வெளியே வந்திருக்கணும். மதம் அவருக்கு காரணமாக இருந்தால் இஸ்லாமியர்களுக்கு எதிராக எத்தனையோ சட்டங்கள் கொண்டு வந்த போது அவர் வெளியே வந்திருக்கணும்.
பேசுறாரு.
மதத்துக்கு அது அவர் வெளியே வந்ததுக்கு சப்ஜெக்ட் இல்ல. இதை ஏன் நான் இங்க பதிவு வைக்கிறேன்னா, இதை மடமாத்துறது. ஏன்னா அவங்களுடைய சவகாசம் அப்படி, இன்னைக்கு சேர்ந்திருக்கிற சவகாசம் அப்படிங்கிறதுனால அவர் சொல்லிட்டாரு, ஜெயலலிதா காலத்துல யாருக்கு யார் இஸ்லாமியர் ஓட்டு போடலையா. இன்னைக்கு மிகப்பெரிய தலைவராக, இஸ்லாமியர்களுடைய மிகப்பெரிய தலைவராக இருக்கக்கூடிய மனிதநேய மக்கள் கட்சியின் தலைவர் சட்டமன்ற உறுப்பினர் பேராசிரியர் ஜவாஹிருல்லா அவர்கள் ஜெயலலிதா அவர்களோடு அலையன்ஸ்ல நின்றுதான் எம்எல்ஏ ஆனார். அதே போல அதே கட்சியிலே வந்து அஸ்லம் பாஷா வந்து எம்எல்ஏ ஆனார். அதெல்லாம் மரியாதைக்குரிய ஜெயலலிதா அவர்கள் இறந்த போது சிறுபான்மை சமூகம் துடித்ததை போல பெருசா யாரும் துடிக்கல. ஏன்? அதுக்கு ஒரு காரணம் இருந்தது. ஏன் அப்படின்னா இவர்களுடைய இறப்பை பாரதிய ஜனதா கட்சி பயன்படுத்தும் என்று பயந்தான். அனைத்து சிறுபான்மையினரும் பயந்தாங்க. அதெல்லாம் ஜெயலலிதா அம்மாக்கான மரியாதை. அவர்கள் இருக்கும் பொழுது அதிமுக இருந்து சிறுபான்மையினருக்கு இருந்த நம்பிக்கை என்பது அதனுடைய கதையே வேற. இப்ப சப்ஜெக்ட் குள்ள வர்றேன். அன்வர் ராஜா அவர்கள் ரொம்ப தெளிவா சொல்றாரு, அலையன்ஸ் அவருடைய நிலைப்பாடை புரிஞ்சுக்கிட்டா இன்னைக்கு அந்த பாய் பாயமா சப்ஜெக்ட் உங்களுக்கு புரிஞ்சிடும். ஏன்னா அவர் என்ன நிலைப்பாடு சொல்றாரு, பிஜேபியோட அலையன்ஸ் வைக்கலாம் தப்பில்ல, தெளிவா சொல்றாரு அவர் தான்.
ஆமா. ம்
ஒரு பார்ட்டி இன்னொரு பார்ட்டியோட அலையன்ஸ் வைக்கிறது தப்பு இல்ல. அப்ப ஒரு நிலைப்பாடு ரொம்ப பிக்சர் பர்ஃபெக்டா அங்க பின் பாயிண்ட் பண்றாரு.
ம்
என்ன சொல்றாருன்னா, இன்னைக்கு பிஜேபி எப்படிப்பட்ட கட்சியாக இந்தியாவில் இருக்கிறது. ஏன்னா நமக்கு முன்னால பேசும்போது நிறைய பேர் அலசணும் இல்லையா, இதுக்கு முன்னால திமுக கூட்டணி வச்சிருக்குது, இதுக்கு முன்னால ஜெயலலிதா அவர்கள் கூட்டணி வைக்கும் போது கூட அவர் இருந்தாரு.
ம் ம் ஆமா.
அப்போதெல்லாம் பாஜக இப்படி இருக்கவில்லை. எப்படி இருந்தது அப்படின்னா, மரியாதைக்குரிய வாஜ்பாய் இருக்கும்போது கூட சொன்னார், எங்களுக்கும் RSSக்கும் மத்தியிலே மெல்லிய கோடு இருக்கிறது என்று சொன்னார். அதே வாஜ்பாய் அவர்கள் இருக்கும்போது என்ன சொன்னார் அப்படின்னா, பாபர் மசூதி இடிக்கப்பட்டதை எதிர்த்து என்னுடைய அந்த மேல் உயர்மட்ட நிர்வாக குழு உறுப்பினர் பதவி கூட நான் ராஜினாமா பண்ணேன் அப்படிலாம் சொன்னார். அது வந்து மனமோந்து சொன்னாரா அல்லது மக்களுக்காக சொன்னாரா நமக்கு தெரியாது. ஆனா அப்படிப்பட்ட நிலைப்பாடுலாம் இருந்துச்சு. இன்னைக்கு இடிக்கப்பட்ட அதே இடத்தில் அந்த வழக்கிற்கு சம்பந்தம் இல்லாத நரேந்திர மோடி போய் அந்த கோயிலை திறந்து வைக்கக்கூடிய அளவுக்கான ஒரு பிரதமரை எல்லா மக்களுக்கும், முஸ்லீமுக்கு அவர் தான் பிரதமர், இந்துக்கு அவர் தான் பிரதமர். அந்த பிரதமர் திறந்து வைக்கக்கூடிய இந்த பாஜக இருக்குல்ல, இந்த பாஜக வித்தியாசமானது.
ஏன் அத்வானி தானே ரத யாத்திரையெல்லாம் நடத்தினவர், அப்ப எல்லாம் உங்களுக்கு அந்த வீரியம் தெரியலையா?
வர இல்ல இல்ல நான் அக்செப்ட் பண்றேன், அது நான் அக்செப்ட் பண்றேன். இது மெயின் பாயிண்ட் இல்ல. மெயினான பாயிண்ட் என்னன்னா, கட்சிகளை உடைக்கக்கூடிய பாஜக. மெயின் பாயிண்ட் அதுதான், கட்சிகளை உடைக்கக்கூடிய பாஜக. இந்திய வரலாற்றிலேயே ஏக்நாத் ஷிண்டே, யாருமே எதிர்பார்த்திருக்க முடியாத ஏக்நாத் ஷிண்டேவை உருவாக்கிய பாஜக, யாருமே எதிர்பார்க்காத வகையிலே மம்தா பானர்ஜி கட்சியிலிருந்து ஒரு திரிவேதியை உருவாக்கிய பாஜக, யாருமே எதிர்பார்க்காத வண்ணத்தில் ஒரு அஜித் பவாரை உருவாக்கி நேற்று வரைக்கும் அவர் ஊழல் குற்றவாளி சொல்லிட்டு நாளைக்கு அவரே கட்சியில சேர்த்து பவார் கட்சியை உடைத்த பாஜக இப்படி இருக்கிறதே. ஏன்னா அன்வர் ராஜாவுடைய பயத்தை சொல்றேன். அப்ப அதிமுகவை இது போன்றவர்கள் கபலீகரம் செய்து விடுவார்கள், அதை எதிர்க்கக்கூடிய சக்தி எடப்பாடி பழனிசாமிக்கு இல்லை என்று பயப்படுகிறேன் அப்படின்னு அவர் நிலைப்பாட்டை சிறுபான்மை கோணத்திலிருந்து அவர் சொன்னா சிறுபான்மையில ஏத்துக்க மாட்டான், சிரிப்பான்.
ம். சரி, ஒரு யதார்த்தத்தை பேசுவோம். நீங்க சொல்றீங்கல்ல, இப்ப ஏக்நாத் ஷிண்டே கட்சியை உடைக்கிறாங்க பாஜக அப்படின்னா, மகாராஷ்டிரால சிவசேனாவும் பாஜகவும் ஏறக்குறைய சமபலத்துல இருந்தது. கர்நாடகத்துல குமாரசாமிக்கு ஒரு நிலை உருவாதுன்னா அங்க பாரதிய ஜனதா கட்சி ஒரு பவர்ஃபுல் ஃபோர்ஸா இருந்தது. அங்க இருக்கக்கூடிய ஜேடிஎஸும் அதுக்கு ஈக்குவலான ஃபோர்ஸா இருந்தது. மேற்கு வங்கத்துல எடுத்துக்கிறோம்னா சுவேந்து அதிகாரியை பிடிச்சு உடைக்கிறாங்கன்னா அங்க ஏறக்குறைய 100 சீட்டு ஜெயிக்கக்கூடிய அளவுக்கு ஈக்குவல் ஃபோர்ஸா இருக்கு. இன்னைக்கு வெறும் 4 பாஜக சட்டமன்ற உறுப்பினர்கள் தான் தமிழ்நாட்டுல இருக்காங்க போது இந்த பயம் வந்து ஒரு மிகைப்படுத்தப்பட்ட ஒரு பயம் இல்லையா?
அதுல ஒரு முக்கியமான விஷயம் இருக்கு. கர்நாடகாவை பொறுத்த வரைக்கும் பாஜக என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, it is the gateway of southern India அப்படின்னு சொல்லுவாங்க கர்நாடகாவை.
ஆமா.
ஏன் அப்படி சொல்றாங்க அப்படின்னா, அதுல ஒரு வித்தியாசம் இருக்கு. ஆந்திரா, கேரளா, தமிழ்நாடு, தெலுங்கானா வரைக்கும் நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா முற்போக்கு சிந்தனை கொண்ட இரு கட்சிகள் தான் ஒண்ணு ஒண்ணு மோதிக்கும். அதாவது மதவாத சக்தியை மையப்படுத்தி பேசுற கட்சிகள் இரண்டா இருக்காது, திமுக, அதிமுக. அங்க நீங்க ஜெகன்மோகன் இவர் எடுத்துக்கிட்டாலும், சந்திரபாபு நாயுடு எடுத்துக்கிட்டாலும், இப்ப தெலுங்கானால பிஜேபி வந்து இப்ப புதிதாக உருவான மாநிலம் அப்படிங்கிறதுனால பிஜேபியோட ஃபோர்ஸ் வந்து அதிகமா இருக்கு.
ம் ம் ம்
கேரளால காங்கிரஸ், கம்யூனிஸ்ட், இப்படி இரண்டு எந்தெந்த இடத்திலெல்லாம் மதவாதம், மதசார்பின்மை இதற்கு இடம் இருக்கிறதோ அந்த இடத்துல பாஜக வந்துடும்.
ம்
அப்ப இங்க இப்ப அவருடைய பேச்சை கேளுங்க. இன்னைக்கு அனைத்து அதிமுக காரர்கள் எதை நோக்கி நகர்த்துறாங்கன்னா, சிறுபான்மையினர் ஓட்டு அந்த காலத்திலே ஜெயலலிதாக்கு வந்ததில்லை அப்படின்னா என்னன்னா, இது இன்னொரு அதர் வேர்ட்ஸ் எப்படி சொல்லலாம்னா, சிறுபான்மையினர் ஓட்டு எங்களுக்கு தேவையில்லைன்னு யோகி சொல்றாருல்ல, அந்த அது இன்னொரு வாசகம் அது.
ம்
இதை நோக்கி அதிமுகவை நகர்த்துவதன் மூலமாக அப்ப இப்படி ஒரு மதவாத கட்சிக்கு நாங்க இருக்கணும்னா நாங்க ஏன் அதிமுக இருக்கணும், பேசாம பிஜேபிக்கு போயிடுறோம். அப்ப போர்ஸ் எப்படி கொண்டு வருவாங்க அப்படின்னா, திமுக வெர்சஸ் பிஜேபி பிற்காலத்தில் அது மாறும்.
ம்.
அதைத்தான் நயினார் நாகேந்திரன் சொன்னதை குறிப்பிட்டு காட்டி சொல்றார் அன்வர் ராஜா.
இல்ல, அதுதாங்க நான் கேட்கிறேன். அதற்கான கிரவுண்டு, அதற்கான ஒரு ஃபோர்ஸ் பிஜேபிக்கு இன்னைக்கு இருக்குதா கிரவுண்ட்ல அப்படின்னு நான் கேட்கிறேன்.
சார், அரசியல் என்ன கால்குலேஷன், ஆன்டி இன்கம்பன்சி எப்படி உருவாகும்? ஒரு காலம் இங்க ஒரு ஒரு கணக்கீடு இருக்குல்ல, ரெண்டுமே ஆக்கப்பூர்வமான கட்சிகளாக இருக்கும் பொழுது இது வேணாம் அப்படின்னும் போது இதுல போவாங்க. அப்படி இருக்கிற வரைக்கும் இரண்டு மாநிலங்கள் வந்து நல்ல ப்ரொடக்டிவிட்டியா போயிட்டு இருக்கும். ஆனா எப்ப வந்து அது மத ரீதியாக திரும்புமோ, இப்ப அதைத்தான் திருப்புறாங்க பாஜக. இப்ப முருக பக்தர்கள் மாநாடு நடத்தி என்ன பண்ணாங்க, மத ரீதியா திருப்புறாங்க.
இல்ல, தமிழ்நாட்டில் அதுக்கு ரிசல்ட் கிடைக்கும்னு நினைக்கிறீங்களா?
சார், அடிமேல் அடி வைத்தால் அம்மியும் நகரும்.
நீங்க சொல்றீங்க. ம்.
அதற்குத்தானே கட்சிக்குள்ள பூந்து ஏன் தன்னை ஏத்துக்கவே மாட்டாங்களா? அன்வர் ராஜா என்ன சொல்றாரு? ஒரு நெகட்டிவ் ஃபோர்ஸ், அது வந்து தமிழ்நாட்டுல ஒரு நெகட்டிவ் ஃபோர்ஸ், அதை தூக்கி சுமக்காதீங்க அப்படின்னு சொல்லி இன்னொன்னு சொல்றாரு.
ஆமா, சொல்றாரு. ம்
ஜெயலலிதா அவர்களுக்கு ஒரு கொள்கை இருந்தது, எம்ஜிஆர் அவர்களுக்கு ஒரு கொள்கை இருந்தது, எடப்பாடி பழனிசாமியோட கொள்கை தனி கொள்கை. அப்ப அது என்ன சொல்ல வர்றாருன்னா, தன்னை மட்டும் தற்காத்துக் கொள்வதற்கு அதிமுகவை அடகு வைக்கிறார் எடப்பாடி.
ம்
தெளிவாக தெரியும் பாஜக தங்களை அழிக்கும் என்று தெரியும்.
ம்
எல்லா மாநிலத்திலும் எஸ்டாப்ளிஷ்டு பார்ட்டி கூட போய் நாங்க அலையன்ஸ் வச்சு நாங்க எமர்ஜிங் பார்ட்டியா வருவோங்கிறது பாஜகவினுடைய செய்தி தொடர்பாளர் சொன்ன ஒரு உண்மை ஒரு விவாதத்துல.
ம். ஓகே.
நான் எங்களுடைய கொள்கையே அதுதான் அப்படின்னு.
ம்
அப்போ ஒரு எஸ்டாப்ளிஷ்டு பார்ட்டியா இருக்கக்கூடிய ஏடிஎம்கேவோட அலையன்ஸ் வச்சு அவங்கள கொஞ்சம் கொஞ்சமா அழிச்சு, இந்துக்கள் விரோதி வந்து திமுக, இந்துக்களுக்காக வரணும்னா நீங்க பாஜக வாங்க அப்படிங்கிற நெரேட்டிவை பல மாநிலங்கள் உருவாக்கினார்கள்.
ம் ம்.
அப்படிதான் கர்நாடகாவிலும் உருவாக்கினார்கள். அதற்குத்தான் கர்நாடகாவை கேட்வே ஆஃப் பிஜேபி அப்படின்னு சொன்னாங்க.
ஓகே.
அதன் வழியாக நாங்க உள்ள வருவோம், திமுக பிடிக்கலையா உங்களுக்கு மாற்றுக்கு நாங்க இருக்கிறோம் வாங்க என்று தங்களை காட்டிக்கொண்டு அதிமுக அழிக்க வேண்டும் என்று பாஜக நினைக்கிறது. அதற்கு அதிமுகவினுடைய எடப்பாடி பழனிசாமி ஒரு சுயநலவாதியாக இருந்து கொண்டு அதற்கு வழிவகுக்கிறார் என்பதுதான் அன்வர் ராஜாவுடைய குற்றச்சாட்டு.
அலிம் புகாரி நிறைவா.
அதாவது ஒரு கேட்வே ஆஃப் பிஜேபி கர்நாடகான்னு எதுக்கு சொன்னேன் அப்படின்னா, 2008 அவங்க ஆட்சிக்கு வந்துட்டாங்க.
ம் ம்
கிரண்பேடி வரும்போது 2016 தான். அதனால் அதை சொன்னாங்க பிஜேபிக்காரங்க, ஒரு சின்ன தெளிவுக்காக.
ம் ம்
அதாவது அன்வர் ராஜா எவ்வளோ இலகுவாக வந்து இதை மடமாற்ற பார்க்குறாங்க அப்படின்னா, இது எப்போ தெளிவாகும்? இப்போ அவர் சொன்னது உண்மையா பொய்யா குற்றச்சாட்டா எப்போ தெளிவாகும்னா, இன்னும் அடுத்து வரக்கூடிய யாருக்கு தெரியும், அவங்க சொல்கிற அதே அன்வர் ராஜாவோ சரி யாரு அது அவைத்தலைவர் தமிழ் மகன் ஹுசேனோ, அது அவர் வந்தால் கூட இஸ்லாமியர்னு திரும்ப இதே மாதிரி ஒரு சாயத்தை பூசிடுவாங்க.
ம் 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 ம்
இன்னும் பல அதிமுக, ஏன்னா நம்ம ஜெயக்குமார் பேசுனாலும் நம்ம பார்த்து தான் இருக்கிறோம்.
ம்
முடிசூடா மன்னனா இருந்தங்க இந்த மண்ணில், இது வந்து வேஸ்ட் லக்கேஜுங்க, இவங்களோட சேர்ந்ததுனால தாங்க. அது ரொம்ப காலத்துக்கு முன்னால் சொல்லியிருந்தா கூட பரவாயில்ல. ஏன்னா அரசியலில் வந்து நிரந்தர நண்பனும் இல்லை நிரந்தர எதிரியும் இல்லைன்னு சொல்லுவாங்க தான். ஆனால் அதுக்காக ஒரு சின்ன டைம் கேப் ஒன்று இருக்கும்ல, அவ அதை வச்சு தான் உங்களுடைய கிரெடிபிலிட்டி முடிவு பண்ணுவாங்க.
ம்
அவர் இப்போ தானே சொல்றாரு பிஜேபிங்கிறது ஒரு வேஸ்ட் லக்கேஜ், இதை சேர்த்தனால தான் நான் அப்படின்னு. இப்படி நெருக்கடிகளை சுமந்து கொண்டு பல தலைவர்கள் உள்ள இருக்கிறாங்க. ஏன் இப்படியே இருந்தால் பல பதவிகள் அவர்களை தேடி வரும். குறிப்பாக தமிழ்நாட்டில் பாரதிய ஜனதா கட்சியையும் அதை ஆதரிக்கக்கூடிய அதிமுகவையும் ஆதரிப்பதற்கு சிறுபான்மையினர்கள், குறிப்பாக இஸ்லாமியர்கள் தயார் இல்லை. அதை மீறி வெகு சில சொற்பமான இஸ்லாமியர்கள் செல்கிறார்கள் என்றால் அவர்களை கொண்டாடுவதற்கு அவர்கள் தயாரா இருக்கிறாங்க. அன்வர் ராஜா இவங்க சொல்ற மாதிரி பதவிக்காக போனாரு, அதுக்காக வந்தார், இதுக்காக வந்தாருங்கிற உண்மைன்னா பல்ல கடிச்சிக்கிட்டு அங்க இருந்தாருன்னா அதுதான் நிறைய கிடைக்கும். அதான் லாஜிக். பல்ல கடிச்சிக்கிட்டு அங்க இருந்தாருன்னா அதுதான் மிகச்சரிவா தெளிவா கிடைக்கும், சிறப்பாகவும் கிடைக்கும். அவர் ஒண்ணு சொன்னார், உத்தவ் தாக்கரேவை விட கொடூரமான ஒரு இந்துத்துவவாதி கிடையாது அப்படின்னு ஒரு வார்த்தை சொன்னார்.
ம் ம் ம்
ஆனால் அதே உத்தவ் தாக்கரே என்ன செய்தார்? எல்லாம் இருக்குல்ல, டிரான்ஸ்பர்மேஷன் இருக்குல்ல, எவல்யூஷன் இருக்குல்ல. அவர் என்ன பண்ணார் அப்படின்னா, இதே CAA NPR NRC நடக்கும்போது முதல்வராக இருக்கிறார், அனைத்து இஸ்லாமியர்களையும் அழைக்கிறார். அழைத்து இங்க எதிர்கட்சியா இருக்கும்போது நம்முடைய மரியாதைக்குரிய இப்ப இருக்கிற முதல்வர் வந்து அன்னைக்கு ஷாஹீன்பாக் போராட்ட களங்களுக்கு சென்று வாக்குறுதி கொடுத்தாரு.
ம்
ஆட்சிக்கு வந்தது அந்த வாக்குறுதி நிறைவேற்றினார். அப்படிப்பட்ட மானஸ்தனாக இன்னைக்கு ஒரு முதல்வர் இருக்கிறார்.
ம்
அன்னைக்கு அவர் என்ன பண்ணார் அப்படின்னா, எல்லா இஸ்லாமிய பிரதிநிதிகளையும் அழைத்து உட்கார வச்சு, நான் முதல்வராக இருக்கிற வரைக்கும் நீங்க பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை, எந்த போராட்ட ஆர்ப்பாட்டம் நீங்க செய்ய வேண்டிய எந்த தேவையும் இல்லை, இங்கு அது அமுல்படுத்தப்படாதுன்னார்.
ம்
அப்ப அவர் யாரு? கொள்கை ரீதியா தான் யார் என்பதை அவர் வெளிப்படுத்தினார்.
ஓகே.
அப்ப எங்களுடைய சவகாசம், எங்களுடைய கூட்டணி அவரை மிதவாதியாக ஆக்கியது.
ம்
இன்னைக்கும் அவருடைய கட்சியை உடைத்து கபலீகரம் செய்து அவரை மீண்டும் அதே அதெல்லாம் எல்லாரும் பேசுறாங்க, நீ ஒரு இந்துத்துவவாதி, நீ எப்படி இப்படி ஆயிட்ட, இதான் அவர் லாக் பண்றாங்க.
ஓகே,
ஆனாலும் அவர் டிரான்ஸ்பார்ம் ஆகி வந்த அந்த கொள்கையில அவர் உறுதியா நிக்கிறாரு. அதன் அடிப்படையில் தான் காங்கிரஸ் அதுல கூட்டணியோடு இருக்கு.
சரி.